நேற்று போட்ட வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் திட்டி போட்டிருந்தீங்க, நிறைய பேருக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு போட்டிருந்தீங்க. அந்த ஜீவன் என்னாச்சு அப்படின்னு கேட்டு போட்டிருந்தீங்க. என்ன கொடுமை நடக்குதுன்னு தெரியல, இது எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல. நாம் இது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது செய்யலாமா அப்படின்னா அது எப்படி செய்கிறதுன்னு தெரியல. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கிற கட்சியோட கொடி வந்து யானை படம் இருந்தது. அந்த யானையை பார்த்த உடனே நம்ம வீடியோவில் இன்றைக்கி அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். வெள்ளை யானை, யானை படம் அப்படின்னா அந்த யானை வந்து நிற்கிறது கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்தாலும் ஓகே, நம்மளுடைய வாயிலா ஜீவனை வந்து ஒரு கொடியில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன சந்தோஷம். அவருக்கு வாழ்த்துக்கள். கால்பந்தாட்ட வீரர் ரொனால்டோ அவர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பன்னெண்டு மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடிச்சிருக்காரு. அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். இது ரெண்டு விஷயம். மூணாவது வந்து நம்மளுடைய ஒரு ஜாலி ஃபன்னான வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஏன்னா நேற்று உங்களை வந்து ரொம்ப மனசை நோக்கடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபன்னான வீடியோ தான்.
பாப்பாவே.
காஃபி.
ஏய் ஏய் பாஞ்சிடும் டக்குன்னு.
கஜாவை கரெக்ட் பண்ண பார்க்குறான் ஸ்ரீ. ஆனால் கஜாவுக்கு ஸ்ரீயை பார்த்தாலே ஆகாது. இங்கேருந்து ஜம்ப் பண்ணி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது பாருங்க. ஓடி வந்துட்டான் கஜா வரா அப்படின்னு உடனே. பெரிய பையன் கூப்பிட்டா அவன் க என்ன கொடுக்குறான்றதெல்லாம் விஷயமே கிடையாதுங்க. அவன் கூப்பிட்டா அவன் கூப்பிட்ற இடத்துல போய் நிற்பாங்க. எனக்கே வந்து பல நாள் ஆச்சரியமாக இருந்தது. நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஒரு வாரமாகவே கஜாவுக்கு வயிறு சரியில்லையாங்க. கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு வயிறு பலூன் மாதிரி வீங்கிக்கிச்சு. டாக்டருக்கு ஃபோன் பண்ணால் நாளைக்கு காலைல வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டு வாசலில் மாட்டை கட்டி எப்பயுமே அதை பார்த்துக்கிட்டே இருப்பான் சிபு. இன்றைக்கி வந்து அவளுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அவள் பக்கத்துலேயே உட்காந்துட்டான்.
இங்க இவனை மாதிரி ஆகாதீங்கிறான் திட்டி மாதிரி.
அது அந்த நாக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கையில ஒரு விஷயம் சொன்னேன், கஜாவுக்கு வயிறு சரியில்லை அப்படின்னு. கேஸ் ஃபார்ம் ஆகிக்கிடுச்சுங்க, அதான் பலூன் மாதிரி இருக்குது வயிறு. ஆக்சுவலாக இந்த கேஸ் எப்படி ஃபார்ம் ஆகுது, புல் இலை தலை இது மட்டும் தானே சாப்பிடுது கஜா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது தான் ஒரு விஷயம் கிளிக் ஆச்சு. என்னென்னா, மாம்பழம் பழுத்து கீழே கொட்டினா அதை வேகமாக அம்மா ஓடி போய் பொறுக்கி சாப்பிட்ருவாங்க. அதே போல் பலாப்பழம், இது மாதிரி பழங்கள் வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால அதுலேருந்து வரக்கூடிய கேஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு சில மாட்டுகளால் முடியும், பண்ணிடுதுங்க. சில மாடு கேஸ் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா வயிற்றுக்குள்ளேயே அப்படியே ஸ்டோர் ஆகி அந்த வயிறு வந்து உப்புனா மாதிரி ஆகிடுமா. ஸோ இது டாக்டர் சொன்னதுங்க. எனக்கும் ஓரளவு கெஸ் பண்ண முடிஞ்சுது. இருந்தாலும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த வார்த்தையை நான் வந்து சொல்கிறேன். ஆமாங்க, அதான் நிஜம்.
பிடிச்சி அம்மா பிடிச்சிக்கணுமா, நான் ஓட வேற முடியாது.
அம்மா வேற எடுத்துக்கோமா கஜாக்கு.
அம்மா, கீழே போடா.
ஒரு விஷயம் யோசிச்சிங்களா? இவ்வளோ பார்த்து பார்த்து வளர்க்கும் பொழுதே அதுக்கு வயிற்றுல இந்த மாதிரியான செரிமான கோளாறும் பிரச்சனைகளும் வருது. சிட்டியில் ரோட்டு ஓரத்தில் நம்ம கொட்டுற குப்பையில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை மட்டுமே நம்பி சாப்பிட்டு உயிர் வாழ்கிற எத்தனை எத்தனையோ மாடுகளோட நிலைமையை யோசித்து பார்த்தீங்களா? அந்த மாடுகளை பொறுத்தளவு அதோட ஓனர்ஸ் எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, ரெண்டு வருஷம் பிஸ்னஸுங்க. பிஸ்னஸ் முடிஞ்சிருச்சா, பால் கறக்கிறது நின்றுச்சா, அதால் பால் தர முடியலையா, உடனே கறிக்கு கை மாற்றிடுறது. தயவு செய்து சொல்கிறேன், மாடு வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, மாட்டை வச்சு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஒரு ஃபார்ம் உங்களால் வச்சு நடத்த முடியும்னா, அல்லது வெளியில் இருக்கக்கூடிய புல்லுகளை மேய்ஞ்சி அதை உயிர் வாழ வைக்க முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், மாடு வளங்க. இல்லைன்னா நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, மாட்டை இந்த மாதிரி பாவத்துக்கு ஆளாக்காதீங்க. எதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன்னா, எத்தனை எத்தனையோ மாடுகளை பார்க்குறேங்க, நாப்கின் முத கொண்டு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்குங்க. அது சாப்பிட்றதும் இல்லாமல் கண்ணுக்குட்டியையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகுதுங்க. இது பார்க்கவே ரொம்ப சாபக்கேடாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. என்னங்க வீடியோ பார்த்துட்டிங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த வீடியோ பார்க்கும் பொழுது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளைக்கு இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி.